மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்துற மாதிரி. அதெல்லாம் ஏதாவது கேட்டனா?
டேய், அது ஏன் ட்ரெஸ், ஏன் இஷ்டம்டா.
ஏ
ஏ
Ma'am, coffee.
ம்
Thank you ma'am.
Bro ஒரு நிமிஷம், இவ போட்டுருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கா?
Bro.
கெஃபேக்கு வர மாதிரியா வந்திருக்கா?
ஆ.
ஏய் ஐயோ அனில், என்ன பண்ற?
ஏதோ கோயிலுக்கு கூழ் ஊத்துற மாதிரி வந்திருக்கா?
Stop it.
நீங்கள் சொல்லுங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
நான் கிளம்புறேன்.
ஹே சும்மா சொன்னேன், நான் சொன்னேனே ஒத்துக்க மாட்டேன், அதனால தான் அவரை சொல்ல சொன்னேன். ப்ரோ நீங்கள் போங்க.
Okay bro.
சொல்கிறது கூட புரிஞ்சுக்க தெரியாத ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இருக்கான். ச்சே.
ஹலோ, என்ன சொன்ன?
என்ன
உன்னை யார் என்ன லவ் பண்ண சொன்னா? என் ரேஞ்சுக்கெல்லாம் இப்ப கூட ஒரு பையன் வந்து ப்ரொபோஸ் பண்ணுவான் தெரியுமா?
காமெடி ப்ரோ, சரிங்க சரிங்க.
I love you.
ம்
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ரொம்ப நாளாவே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். ஆனா எனக்கு இன்னைக்கு தான் தைரியம் வந்துச்சு.
எனக்கு ஓகே.
ஏ என்ன
அதான் என் பாய் ஃப்ரெண்ட். சாரி, இப்போ நீங்க இங்கிருந்து போனா நல்லா இருக்கும்.
ஷூர்.
பாத்தியா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
சீனக்கோரடி, இதான் பிராங்க் ஷோவாக இருக்கும். உனக்கெல்லாம் நானே அதிகம். இவ்வளோ நடந்து உன் கூட இருக்கும் பார்த்தியா, என்ன சொல்லணும்.
ஐயோ, உன்னை யார் இருக்க சொன்னா? தயவுசெய்து எங்கேயாவது தொலைஞ்சு போயிடு. அனில், அனில் விளையாடாத. அனில் இப்ப என் முன்னாடி வரணும்.
இப்போ எங்க என்ன நடந்துச்சு?
நான் நான் சொல்றதெல்லாம் அப்படியே நடக்குது, அப்படிதானே?
அப்படிதான் நினைக்கிறேன். முதல்ல அந்த ப்ரப்போசல்
அப்புறம் நீ காணாம போனது.
இன்னொருத்தர டெஸ்ட் பண்ணிடலாமா?
ம்.
எனக்கு ஒரு சாண்ட்விச் வேணும்.
நடக்குதுடி, வேற ஏதாச்சும் கேளு.
ஆ. எனக்கு இது கூட ஒரு சாஸ் பாக்கெட் வேணும்.
ஏய், ஏதாச்சும் நிறைய கேளுடி.
ஆ, எனக்கு நிறைய சாஸ் பாக்கெட் வேணும். ஐ.
ஏய், வேற ஏதாச்சும் டி, உனக்கு ரொம்ப பிடிச்சதா, பெருசா?
ஆ, எனக்கு பிங்க் கலர்ல பெரிய டெடி பேர் வேணும். ஐ, பிங்க் டெடி.
வேற வேற ஏதாச்சும் ரொம்ப நாளா உனக்கு வேணும்னு நினைச்சிட்டு இருக்குது.
Nail polish, சக்கரை பிராண்ட்ல மேக்கப் திங்ஸ்,
சோ
ப்ளூ பேக், கியூட்டா இருக்கு.
ம், இதெல்லாம் சப்படி, வேற ஏதாச்சும் காஸ்ட்லியா கேளு.
எனக்கு ஒரு லேட்டஸ்ட் மாடல் ஃபோன் வேணும்.
ஏய் சூப்பர் டி, உனக்கு மட்டும் கேட்குறியே, எனக்கும் சேர்த்து கேளுடி.
ஓகே, இன்னொரு லேட்டஸ்ட் மாடல் ஃபோன் வேணும்.
யா, வேற
வேற ம் I need a coffee break. ஏய், காஃபி கம்மியாயிடுச்சு, இன்னொன்று சொல்லேன்.
பைத்தியமாடி நீ.
ஆமால, இதுல காஃபி ஃபுல்லாகணும். இதுல காஃபி ஃபுல் ஆகணும்.
ம் ம்
ம், இப்போ பாரு, இந்த கப் தங்கமா மாறி காஃபி வழிய வழிய இருக்கணும். ம், பவர் போயிடுச்சா?
ம் வேற ஏதாச்சும் கேளு.
எனக்கு இயரிங்ஸ் வேணும்.
ஆ,
ஆனா இதுல எனக்கு ஏன் இந்த கப்ல காஃபி வரலன்னு தெரியணும்.
என்னாச்சுடி?
இந்த கப்ல காஃபி இருக்க வரைக்கும் தான் எனக்குள்ள இந்த பவர் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும்தான் இந்த கப்பை ஃபில் பண்ண முடியும். இந்த கப் யாருக்கு வருதோ, யார் இந்த கப்பில் இருக்க காஃபியை ஃபர்ஸ்ட் சிப் குடிக்கிறாங்களோ அவங்க சொல்கிறதுலாம் கிடைக்கும். ஆல்சோ இந்த கப் மேலே எந்த பவரும் ஒர்க் ஆகாது.
அப்போ இன்னும் கொஞ்சம் காஃபி தானே இருக்கு.
இருக்குல்ல, இப்ப பாரு.
ஏய், காசு மட்டும் கேட்காதடி, நம்ம மாட்டிக்க நிறைய சான்ஸ் இருக்கு. பொருளா கேளு.
ம்,
ஸ்டார்ட்.
எனக்கு பெரிய